இன்றைய Panjangam June 30, 2024, 30/6/2024, Tamil குரோதி வருடம் ஆனி மாதம் 16ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ரேவதி நட்சத்திரம் காலை 7:35 வரை, அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். தேய்பிறை நவமி திதி மதியம் 12:20 வரை, அதன் பிறகு தசமி திதி. அமிர்த சித்த யோகம். சிம்மம் மற்றும் கன்னி ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சுக்கிரன் சூரியன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். இன்று காலை 7:35 சந்திரன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை 7:35 வரை சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு காலை 7:35 மேல் கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி, உங்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்தோஷமான அனுபவங்களும் மனோ தைரியம் ஏற்படுத்துகின்ற நல்ல செய்திகளும் வருகின்ற யோகமான நாள். குறிப்பாக உங்கள் ராசிக்குள்ள சந்திரன் வரக்கூடிய காலை 7:35 உங்களுக்கு சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வீட்டில் நல்ல செய்திகள் வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் திருமண வயதில் இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அப்படி சப்போஸ் உங்களுக்கு திருமணம் ஆயிடுத்து நீங்கள் குடும்ப தலைவியாக இருக்கீங்கன்னா குடும்பத்தில் உங்களுடைய கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருந்ததுன்னா சிக்கல்கள் தீருவதற்கும் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற மன தைரியம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீண்ட நாள் காத்திருப்புகள் முடியக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம், எதிர்பார்த்த விஷயமோ இல்லை எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம், பூமி சார்ந்த விஷயம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை அதிகரித்து சுக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷமா இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக, அதுவும் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்கு சாதுரியத்தின் மூலமாக நண்பர்கள் உதவியும் எதிரிகளின் உதவியையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றி கிடைப்பதற்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் அனுகூல பலன்கள் ஏற்படும். செல்வாக்கு மிக்க நபர்கள் அல்லது அரசியல் பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உங்களுடைய மரியாதைகள் உயருகின்ற யோகமான நாள். ரிஷப ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் பயிற்சியாகிறாரு இன்று காலை 7:35. அதுக்கு முன்னாடி வரைக்கும் காலை 7:35 வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரனால உங்களுக்கு நல்ல செய்திகள், மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக கணவன் மனைவி உறவுல மட்டும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. வேண்டாத பேச்சுக்களை பேசி மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவதன் மூலமாக உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் அல்லது அலுவலக ரீதியான தேவைகளுக்காக எங்கேயாவது ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல் போனீங்கன்னா அது உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும், பண இழப்புகளை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தேவையில்லாத வாக்குவாதங்கள், சச்சரவுகள் போன்ற சங்கடங்கள் ஏற்படும். மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நிம்மதி இருக்காது. வெளி வட்டாரத்துல உங்கள் எதிரிகளின் பலத்தை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக முதலீடுகள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இந்த முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் வளர்ச்சியையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. மூன்றாம் இடத்துல புதன் பயிற்சியாக இருக்காரு இன்னைக்கு விடியற் காலையில 1:30 மணிக்கு மேல. அதனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய வியாபார ஸ்தானமான 5ஆம் இடத்தை சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பார்க்கறதுனால பூமி தொடர்பான லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மூத்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி, மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைத்து வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களை குடும்பத்தினரின் முனைப்புடன் செயல்பட்டு உங்களுக்குள் இருக்கும் கருத்து மோதல்களை களைவதற்கு முயற்சி எடுப்பாங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் ரீதியாக வருமானம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தந்து வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரிகள் மற்றும் குழந்தைகள் போன்றவர்களின் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். குழந்தைகளின் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கு, மீடியா தொழில் சார்ந்தவர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய இடமாற்றம், வீடு மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்க பூமியை வாங்கி விற்கக்கூடிய தொழில் பண்றவராக இருந்தால் அது பூமி மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் பாக்கியஸ்தானத்திலையும் 10ஆம் இடமான மேஷ ராசியிலும் சஞ்சாரம் பண்ண போறாரு. இன்னைக்கு காலை 7:35 வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல, அதன் பிறகு தசமஸ்தானத்துல பயிற்சியாகி செவ்வாயோட இணையறதுனால, யோகாதிபதி செவ்வாயோட இணையறதுனால சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு சுக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய முன்னேற்றம், மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ராசிநாதன் செவ்வாயோட இணையறதுனால உங்களுக்கு தடைப்பட்ட யோகங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு பங்கு வரத்துக்கு உண்டான யோகம், உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி, மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள், வியாபாரத்தில் வளர்ச்சி, உடன்பிறப்புகளால் ஆதாயம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு குடும்பத்தில் இருக்கிற உங்களுடைய தந்தையோ இல்லை தாயோ இல்லை பெரியவங்களோ முயற்சி எடுத்தாங்கன்னா அது அனுகூலத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திரவிய லாபம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான விஷயத்துல குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுவதற்கும் பெரிய மனிதர்களின், அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய மனிதர்களின் குறுக்கீடு காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களையும் பேச்சாற்றல் மூலமாக வெற்றி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. அதிகார வர்க்கத்தில் நீங்களும் பங்கெடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதிகார பதவியிலிருந்து உங்களுக்கு காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு யோகம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் பெருசா பிரச்சனை இல்லை, இருந்தாலும் ஏதோ ஒரு மனஸ்தாபம், சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய குழந்தைகளின் பங்கு அளப்பரியதாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று காலை 7:35 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால காலை வரை சற்று பொறுமையுடன் இருப்பது நல்லது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், இந்த பேப்பர்காரனுக்கு பேப்பர் பணத்துக்கு பணம் கொடுக்கறது, காய்கறிக்காரனுக்கு பாக்கி கொடுக்கறது, இந்த அயன்காரனுக்கு பாக்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு காலை 7:35 மேலே வச்சுக்கிறது நல்லது. ஒன்றும் இல்லாத விஷயம், அந்த 10 ரூபா கணக்குக்கு நீங்கள் வந்து தேவையில்லாமல் சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. காலை 7:35 மேலே சந்திரன் 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவத்துக்காக அல்லது சுய கௌரவத்திற்காக சற்று கோபமான வார்த்தைகளை பேசுவீர்கள். ஆனால் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு இன்று காலை 7 மணிக்கு மேலே வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு விமர்சனம் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு கோபம் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளுக்காக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை பற்றிய கவலைகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குடும்பத்துக்காக செலவு ஏற்படும். ஆனால் குடும்பத்தை விட்டு வெளியில போற மாதிரி இருக்கு. இதன் காரணமாக உங்களுக்கு சில தேவையற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகாது. ஆனால் வேலை மட்டும் நிறையா பண்ணுவீங்க. எதுக்கு பண்ணுறீங்க, அதனால் என்ன யூஸ் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. எல்லா வேலையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்கிறதுனால தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். கன்னி ராசி. இன்று காலை 7:35 வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான அனுபவத்தை ஏற்படுத்துவார். மார்னிங் வாக் எங்கேயாவது போறீங்கன்னா அந்த சமயம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக ஆலோசனைகள், உதவிகள் கிடைக்கும். உங்க எங்கேயாவது வெளியில போறீங்கன்னா உடம்பு முடியலன்னா கூட நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். காலை 7:35 சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அதனால குடும்பம் சார்ந்த விஷயங்களை வெளியாரிடம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் பண விவகாரங்கள், பூமி தொடர்பான விவகாரங்களில் சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அது திடீர்னு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் காலங்காத்தால் எழுந்திரிச்சு உங்கள் மேனேஜரோ உங்கள் சீனியர் மேனேஜரோ உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு சில அதிக வேலைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு மன சலிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற வார்த்தைகளை பேசினால் உங்களுக்கு மேலும் சிக்கல் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். உடன்பிறப்புகள், மூத்த சகோதர சகோதரிகள், தாயாரின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்கள் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வீட்டில் இருக்கிற விஷயத்தை பற்றி பேசாமல் வேற ஏதாவது விஷயம் பேசினீங்கன்னா அது மேலும் விமர்சனத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். என்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக மன விரக்தி ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். எங்கேயாவது வண்டியில், டூ வீலரில், சைக்கிளில் போனாலும் சரி, ஏன் நடந்து போனாலும் சரி, எவனாவது ஒருத்தன் உங்கள் மேலே வண்டியை மோதிட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வருவான். கவனமாக போங்க. அனாவசியமாக தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது. என்ன பாயிண்ட்டோ அதை மட்டும் பேசுங்க. நீங்கள் கதை பேச ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு மேலும் வீக்னஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
துலாம் ராசி. ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களினால் ஏற்பட்ட சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கும். நண்பர்களை சந்திப்பதற்கும் நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சில கடுமையான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்க சொந்தமா வியாபாரம் துவங்கணும் அப்படின்னு நினைச்சு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வியாபாரத்துல புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்திலும் உடன்பிறப்புகள் விஷயத்திலும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். நண்பர்கள் அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு தொழில் உத்தியோகத்தில் உங்கள் மேலதிகாரிகளின் உதவியை கொண்டு அல்லது உங்களுடைய சக பணியாளர்களின் உதவியை கொண்டு தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானத்தில் இருக்கிற புதனுக்கு செவ்வாய் பார்வை வருது. இன்னைக்கு விடியற் காலையில் புதன் பயிற்சி ஆகிறாரு. அந்த புதனுக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடுமையான முயற்சிகள் வெற்றியை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகளால் பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த எதிரிகளை நட்பாக்கி கொள்வதற்கும் யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நீங்க உங்க நண்பர்கள் வாழ்க்கை துணையுடன் மாலைக்கு பிறகு எங்கேயாவது ஷாப்பிங் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷம் அனுபவிப்பீர்கள். விருச்சிக ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேய்பிறை சந்திரன் 6ஆம் இடத்துல வர்றதுனால செய்யாத தப்புக்கு பேச்சுவார்த்தை ஏற்படும். உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க, அதனால கோபப்படுவீங்க. அது உங்களுக்கு அனாவசியமான நேர விரயமா இருக்குமே தவிர உங்களுக்கு அதனால லாபம் கிடையாது. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படணும்னா நல்ல நண்பர்களின் சத்சங்கத்தை உருவாக்கி கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய மென்டாருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் லாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சலனத்தோட எடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நிதானம் தவறும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களுக்கு நண்பர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்குண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு கைவிரயம் ஏற்படும். பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இயலாமையின் வெளிப்பாடு கோபம் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அதில் தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்களே தவிர உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் ஏற்படாது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். அடுத்தவங்களுடைய அட்வைஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, ஆனால் அதை கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு பிடிவாதமாக இருப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் பிடிவாதத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். தனுசு ராசி. இன்று காலை முதலே உங்களுக்கு சலிப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் சலிப்புத்தன்மை அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கு மன உளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயமோ உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. மூத்த சகோதரர்கள் வழியில் சில தேவையற்ற தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபாரத்திலையும் அலைச்சல் ஏற்படும். எதிரிகளின் தொந்தரவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரத்தில் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்று உங்களுக்கு மன உளைச்சல் மற்றும் பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் சற்று முன்கோபம் அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்க கௌரவத்தை விட்டுட்டு சில பேர்த்துக்கு தொலைபேசி மூலமாகவோ இல்லை நேரிலோ சென்று உங்களுடைய கொடுத்த பணத்தை கேட்பதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் சங்கடத்தை ஏற்படுத்துமே தவிர உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தாது. இன்று உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். காலங்காத்தால் ஏந்திரிக்கும் போதே அம்மா கூட சண்டை. இதில் பத்தாததுக்கு அஃபீஷியலாக உங்களுக்கு சில மெயில்கள் வந்ததுன்னா அதில் உங்களுக்கு கோபத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்கள் மேலதிகாரிகளுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அதனால் நீங்கள் உங்களுக்கு நிதானத்தை கடைபிடித்தால் மட்டுமே உங்கள் மேலதிகாரிகளின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பீர்கள். இல்லாட்டி அவங்களுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்கிற மாதிரி ஆகிடும். இன்று உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் சில தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஆனால் கடன் சார்ந்த விஷயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் தேவையற்ற சஞ்சலங்கள், ஈகோ கிளாஷ் வரும். இன்னைக்கு நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி, நான் பெரியவங்கிற அதிகாரத்தோட பேசுவீங்க. வீண் வாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன உளைச்சல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், மன உளைச்சலால் ஏற்படுகின்ற முடிவுகள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு தவறான வார்த்தை பிரயோகத்தை ஏற்படுத்தி உங்கள் நட்புகளை பகைத்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. மூன்றாம் இடத்துல இருக்கிற சந்திரன் காலை வரை சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். அதாவது ஏந்திரிக்கும் போதே சந்தோஷமா இருப்பீங்க, ஒரு புத்துணர்ச்சியோட இருப்பீங்க. ஆனால் 7:35 மேலே உறவினர்களின் வருகை ஏற்படும். அல்லது உங்களுடைய வீடு தொடர்பான விஷயத்துல சில தேவையற்ற சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் ஓனர் உங்களை காலி பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுவார். அப்படி இல்லை அப்படின்னா வாடகை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக மன உளைச்சல் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள், பூமி சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை வரை எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில் இருந்துவிட்டு 7:30 மணிக்கு மேலே உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா உங்கள் ஆரோக்கியத்தில் சஞ்சலம் ஏற்படும், இல்லை உங்கள் வாழ்க்கை துணையின் வேலை விஷயத்தில் திடீர் நெகட்டிவ் விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மன உளைச்சல் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். முன்கோபம் அதிகரித்து கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அக்கம் பக்கத்தினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க இல்லை எதிர் வீட்டில் இருக்கிறவங்க சத்தம் போட்டு பேசுகிறாங்க, அவங்க வீட்டில் ஏதாவது டமால் டிமில் சவுண்டு கேட்குது அப்படின்னா அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை, வெளியில் போனால் உங்களுக்கு அவமரியாதை ஏற்படும். இன்னைக்கு அதையும் தாண்டி போனீங்கன்னா சஞ்சலங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயம், அதாவது இந்த ஆள் முசுடு அப்படிங்கிற ஒரு கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக கடுமையான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை, அதாவது அஃபீஷியலாக உங்களுக்கு லீகல் பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுவும் குறிப்பாக நீங்கள் லீகல் அட்வைசராக இருக்கீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம், அதாவது பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் அரசாங்க வகையில் அல்லது மேலதிகாரிகள் வகையில் ஈகோ கிளாஷ் வரும். நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் காலை 7:35 மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகி சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருகின்ற யோகமான நாள். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவார்கள். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் வாக்குவாதமோ அதட்டியோ பேசி உங்களுக்கு வழிக்கு கொண்டு வருவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். முரண்டு பிடிச்சு செயல்படுவீங்க, பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் சுமூகமான சூழ்நிலை அடைவதற்குண்டான யோகம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அல்லது கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலை முதலே உங்களுக்கு வியாபாரத்திலோ வழக்குகளிலோ உங்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். குதூகலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். பணம் சார்ந்த விஷயங்களாகட்டும், உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களிலாகட்டும், உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டதுன்னா இன்னைக்கு காலை 7:30 மணிக்கு மேலே அந்த நபர்கள் உங்களிடம் வீட்டுக்கே தேடி வந்து மன்னிப்பு கேட்பார்கள். அல்லது உங்களை உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவதற்கு தயாராக இருக்காங்க. அதற்கும் அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு தான் செல்வார்கள். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தடைப்பட்ட பூமி தொடர்பான விஷயமோ இல்லை ஆரோக்கியம் தொடர்பான மருத்துவ உதவிகளிலோ இருந்து வந்த சிக்கல்கள் தீருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து விற்கணும்னு நினைச்சவங்களுக்கு இத்தனை நாளாக விற்க முடியாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு திடீர்னு ஒரு நல்ல செய்தி வரும். காலை 7:35 உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். வழக்குகளிலும் உங்களுக்கு லாபங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில இருந்த தடைகள் விலகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த பங்காளி சண்டையிலிருந்து லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்க வகையில உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. ராசியில சந்திரன் ராகு சேர்க்கை காலை 7:35 வரைக்கும். அதன் பிறகு இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற சந்திரனால உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் உதவிகள் கூட லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. பண தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்களுக்கு உங்களுடைய கடன்காரர்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கிகளை வசூல் செய்து கொடுப்பதற்கு முயற்சி எடுப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை வசூல் செய்து கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் வீட்டில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்த்தால் நல்லது. அனாவசியமாக பேசுறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அந்த வார்த்தை விரயங்கள் தான் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். எதிரிகளிடமிருந்து வருமானம் ஏற்படும். நீங்க பணம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, கன்சல்டண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்தி அதிகார மமதையின் காரணமாக அதிகார வர்க்கத்தை பயன்படுத்தி உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் குறிப்பாக கடன் சார்ந்த விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பண தேவைகள் அதிகரித்தாலும் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுனால சுகங்கள் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள் ஏதாவது ஒரு சின்ன வெள்ளிலையாவது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதன் மூலமாக குடும்பத்தில் பொருள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.